நாம இப்பெல்லாம் அருமையான ஒரு நாகரிக உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ன்றத பத்தி எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இல்ல, ரொம்ப அருமையான வாழ்க்கை. நாம நினைச்சதெல்லாம் பார்க்க முடியுது, நாம நினைச்சதெல்லாம் கேட்க முடியுது, நாம நினைச்சதெல்லாம் வாங்க செயல்படுத்த முடியுது, வாங்க முடியுது, அனுபவிக்க முடியுது. அந்த அனுபவ ரீதியா உள்ள விஷயங்கள்ல ஒரு சில சூட்சும பிரச்சனைகள் இருக்கிறத பத்தி நாம கொஞ்சம் யோசித்து பார்க்கலாமா? இன்னைக்கு நிறைய பொது இடங்கள்ல நாம பெண்கள் அனுபவித்துக்கிட்டு இருக்க பிரச்சனை பத்தி தான் இப்ப பேச போறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஜவுளி கடைகள்ல நாம வந்து உடை மாற்றி பரிசோதிக்கும் அந்த அறையில வந்து ரகசிய கேமரா. இது எவ்வளவு பெரிய ஒரு அவலமான ஒரு நிலை தெரியுமா? அந்த ஸ்தாபனத்தை நம்பிதான் அந்த பெண்கள் வந்து அந்த உடை மாற்றும் அறைகளுக்குள்ளேயே அவங்க போறாங்க. அப்ப அந்த ஸ்தாபனத்தோட நம்பிக்கைய வந்து அந்த பெண்கள் வந்து எந்த அளவுக்கு அவங்க தலையில ஏத்துறதுனால அவங்களோட தன் நிலைய வந்து அந்த இடத்துல ஒப்படைக்கிறாங்க. உடை மாற்றும் அறைகள்ல வந்து அப்படி ஒரு ரகசிய கேமரா வைக்கணும்னா அது எவ்வளவு பெரிய ஒரு ஈனத்தனமான ஒரு செயல்பாடுகள் தான். அதை கவனிக்க மறக்கிறதுனால தானே எல்லா தவறுகளும் நாம நினைத்தா மட்டும்தான், நாம அஜாக்கிரதைகளா இருந்தா மட்டும்தான் அந்த தவறுகள் நடக்கும்ன்றதை பத்தி மட்டும்தான் நான் இப்ப பேச போறேன். ஒவ்வொரு பெண்களுக்கு மத்தியில வந்து ஒரு சங்கடமான ஒரு நிகழ்வுகள் எல்லாமே வந்து நடந்து முடிந்ததுக்கு பின்னாடி பேப்பர்லயோ டிவிலயோ நம்மளோட சோசியல் மீடியாலயோ வந்து போற நிகழ்வுகள் வந்து நமக்கு வந்து அது ஒரு சாதாரணமான ஒரு நிலைய நம்மளை உருவாக்காது, சமநிலையை உருவாக்காது. நம்மளோட மனித அந்த ஒரு இனத்துக்குன்னு ஒரு மனித மாண்பு இருக்கு, உறவுகளோட பலம் இருக்கு, கூட்டாளிகளோட ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வுகள் இருக்கு. நமக்கெல்லாம் நல்ல அருமையான ஒரு நாகரிக உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொள்ளாச்சி பக்கத்துல ஒரு டாக்டர் பெண்கள் போற பாத்ரூம்ல வந்து ரகசிய கேமரா. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான ஒரு நிகழ்வு தெரியுமா? நாம பத்திரத்துல பேப்பர்ல படிக்கிற அந்த ஒவ்வொரு நிகழ்வுகளுமே எவ்வளவு பெரிய அசிங்கமான ஒரு டாக்டர் பண்ண வேலையை பாத்தீங்களா? ஒரு பெண்களுக்கு நடந்துகிட்டு இருக்க அந்த ஒரு அவலமான ஒரு நிலைய அந்த இடத்துல வந்து உருவாக்கிட்டு இருக்க பாத்தீங்களா? ஒரு கண்ணியம்டா என்ன, ஒரு ஒழுக்கம்டா என்ன, ஒரு டாக்டர் செய்யற வேலையா அது? இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஒரு மனநிலைய ஒரு நிலைப்படுத்தாததுக்கு தான் காரணம். நாம வாழ்ற வாழ்க்கையில இந்த நிலையை ஒரு வியாபாரமா கொண்டு வர மனுஷன் அல்ல, ஒரு அந்த புத்தி தடுமாற்றத்தை உருவாக்குறது என்ன? ஒரு குடும்ப சூழ்நிலை, ஒரு குடும்ப வரலாறு, குடும்ப பின்னணி, நம்மளோட மனிதத்தோட அந்த தடுமாற்றம், இது எல்லாமே எங்க இருந்து ஆரம்பமாக்கிறது? பொருளாதாரத்துல மட்டும்தான். பொருளாதாரத்துல ஆரம்பிக்கிற அந்த ஒரு பிரச்சனை தான் ஒவ்வொரு மனிதனையும் ஒரு வகையான நடுக்கத்துல கொண்டு போகுது. அந்த நடுக்கத்தின் உச்சகட்டம் தான் ஒரு வகையான திசையை திருப்பி போகுது. அது வந்து மதுவின் மயக்கத்தினாலேயோ மாதுவின் மயக்கத்தினாலேயோ அல்ல.
இது எல்லாமே ஆரம்ப காலத்துல இருந்து எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுது? அப்ப இது எல்லாம் என்ன? இந்த தவறுதலுக்கு யாருக்கு? எல்லாத்தையும் முழுசா நம்பாதீங்க. நடிகர் பாக்கியராஜ் வந்து ஒரு 26 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு வார்த்தைகள் ஒரு பாக்கிய புத்தகத்துல வந்து சொல்லியிருப்பார். ரொம்ப அருமையானது. நீங்க இந்த உலகத்துல எல்லாத்தையுமே 60% சந்தேக பார்வையிலேயே பாருங்க, மீதி 40 மட்டும் முழுமையா வந்து நம்புங்க அப்படின்னு. இது எவ்வளவு தூரம் உண்மை அப்படின்றத இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க இந்த நிகழ்ச்சிகள் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம். இந்த ரகசிய கேமரா பிடிபட்டது விஷயங்கள் எல்லாம் 60% நீங்க வந்து எச்சரிக்கையோட இருங்க அப்படின்ற நடிகர் பாக்கியராஜ் சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து 26 வருடங்களுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தைகள். நான் படிச்ச பேப்பர்ல படிச்ச ஞாபகம் என்ன இருக்கு. ஆனா இன்னைக்கு சந்தேக கண்ணோட பார்க்காம நம்ம முழுமையா நம்புறதுனால மட்டும்தானே எல்லா தவறுகளுக்கும் நாம மட்டும்தான் காரணம். எது நடந்தாலும் நாம மட்டும்தான் காரணம். நம்மால் கவனிக்கப்படாத ஒவ்வொரு விஷயங்களும் மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனையை உருவாக்கி விடும், நமக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை கொடுக்கும். அதனால வந்து எச்சரிக்கையோட இருங்க, எச்சரிக்கையோட இருங்க. நடிகர் பாக்கியராஜ் சார் சொன்ன மாதிரி அருமையான வார்த்தைகள் அது. 60% அத்தனையுமே நம்ம கண்ணு முன்னாடி பார்க்காத அத்தனையும் உண்மை அல்ல, ஆனா அதுவே பொய்யாவும் அல்ல அப்படின்றதுதான். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வுகளை வந்து நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு எத்தனையோ மாமனிதர்கள்லாம் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாலையும் நேரடியாகவும் புத்தக வாயிலாகவும் இன்னைக்கு நிறைய பேர் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நாம எல்லாம் அவசர யுகத்துல ஓடிக்கிட்டு இருக்க அந்த ஓட்டங்கள்ல வந்து எவ்வளவு விஷயங்களை நாம தொலைச்சிட்டு நிக்கிறோம் தெரியுமா? வேகம், அத்தனையிலே வேகம், அத்தனையும் வேகம் அடைந்திடலாம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நப்பாசையில ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த அத்தனை வேகத்துல அடைஞ்சிடலாம்ன்ற அந்த ஒரு நப்பாசை இன்னைக்கு நாங்க நமக்கு நாட்டு படு பாதாளத்துல கொண்டு போய் விடும்ன்றதை பத்தி நாம என்னைக்காவது யோசித்து பார்த்திருப்போமா? மனிதனோட ஒழுக்கத்தை பத்தி ஆன்மீகம் மிகப்பெரிய ஒரு அடையாளப்படுத்துறதுக்கு பலவித மதங்கள் வழியாக இன்னைக்கு எத்தனையோ விதங்களை வந்து இன்னைக்கு நமக்குள்ள பகிர்ந்துக்கிறது இல்லையா? அன்பு ஒன்றை மட்டும் விதைத்து கொண்டிருந்த அந்த இடத்துல வந்து இன்னைக்கு நாம வந்து அந்த படிக்கிற படிப்பு காதுல வாங்குறது, அதை கண்ணால் பாக்குறது அத்தனையுமே வந்து ஒரு சிறிய நிகழ்வுகளா மாத்தி கொண்டு போனதுனாலதான், அத்தனையும் நாம மறந்து நிக்கிறதுனாலதான் நம்மளோட மனிதனோட மனது வந்து ஒரு நிலைப்பாட இன்னைக்கு வந்து ரொம்ப காலதாமதமாகிறது. அதனால வந்து அனைவரும் முன்னெச்சரிக்கையோட இருந்தா நம்ம இந்த மாதிரி ஒரு அவல நிலை நமக்கு வராதுன்றதை பத்தி தான் நான் இன்னைக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன்.